ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் நமது மனநிலையை மிகுந்த பக்குவமானதாக, ஆடாத அசையாத உறுதியானதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதன் மூலம் இந்த உலகில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும், நமது வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நாம் அவற்றை புன்சிரித்தபடி கடந்து செல்ல முடிய வேண்டும், முன்னேறி செல்ல முடிய வேண்டும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை நாம் கடந்து செல்வோம். கடந்து செல்லும்போது அவசியம் மனிதர்கள் முன்னேறுகிறார்கள் அல்லவா? அதற்காக கர்மேந்திரியங்கள் மீது வெற்றியடைவது பரம அவசியமானதாகும். இது நமக்கு ஆன்மீகத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலனாகும். நமது கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சியடைந்து விட வேண்டும். பாபா கூறியிருக்கின்றார், நீங்கள் சத்யுகத்தில் வாழும்போது உங்களது ஒவ்வொரு அங்கமும் சுகந்தமாக இருக்கும். மேலும் இப்போது நீங்கள் யோகிகளாக இருக்கும் தருணத்தில் உங்களது ஒவ்வொரு அங்கமும் குளிர்ச்சியடைந்து விடுகின்றன. எனவே நமது அனைத்து கர்மேந்திரியங்களின் அக்னியையும் குளிர்விக்க வேண்டும். காம இந்திரியத்தின் அக்னி, கோபத்தின் அக்னி, முதலில் இந்த இரண்டின் மீது கவனம் செலுத்துவோம். இவற்றை குளிர்விப்பதற்கு யோக பலம் மிகவும் அவசியமானதாகும். எந்த அளவிற்கு ஆத்மா யோகத்தில் நிலைத்திருக்குமோ நமது கர்மேந்திரியங்கள் குளிர்விக்கப்படும், மனம் பரிசுத்தமாகும். கர்மேந்திரியங்களை வலுக்கட்டாயமாக கட்டுப்படுத்த முடியாது. யார் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு தெரியும், வலுக்கட்டாயமாக தூய்மைத்தன்மையை கடைபிடிக்க இயலாது. யோக பலத்தினால், அசரீரி தன்மையின் பயிற்சியினால் கர்மேந்திரியங்களுக்கு தூய அதிர்வலைகளை பரவச் செய்து உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருந்து நாம் நமது கர்மேந்திரியங்களை வசப்படுத்தி விடுகிறோம், குளிர்வித்து விடுகிறோம். வசப்படுத்துவது என்பது ஒரு கட்டமாகும். ஆனால் அதன் அடுத்த நிலை கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சியடைந்து விடுவது. அது மிக அழகான நிலையாகும். காமத்தின் உந்துதல் முடிவடைந்த நிலை, கோபத்தின் அக்னி அணைந்து போன நிலை, பேராசையும் முடிந்த நிலை, பற்றுதல் என்பது ஆன்மீக அன்பாக மாறிய நிலை, அகங்காரம் என்பது சுயமரியாதையாக மாறிவிட்ட நிலை. இது நமது மிக உயர்ந்த நிலையாகும். எனவே நாம் கவனம் செலுத்துவோம். முதலில் இதன் மீது நமது கவனம் இருக்கிறதா என்று நாம் சோதிக்க வேண்டும். முதலில் நமது கண்களை பண்படுத்துவோம். கண்கள் என்பவை நமது முக்கியமான கர்மேந்திரியமாகும். இதனை ஞானேந்திரியம் என்று கூட கூறப்படுகிறது. இது நமது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதற்கான சகஜமான விதிமுறை, இந்த கண்கள் மூலமாக நாம் ஆத்மாவை மட்டும்தான் பார்க்க வேண்டும்.
ஒவ்வொரு நெற்றியிலும் ஜொலிக்கக்கூடிய உயிரோட்டமான மணியை மட்டுமே பார்ப்போம். உலகம் நம் முன்னால் தென்படுகிறது தான். ஏனென்றால் கண்கள் திறந்திருக்கின்றன, முன்னால் இருக்கும் உலகம் தென்படுகிறது. உலகத்தை பார்க்கும்போது இவ்வுலகில் இருக்கும் அனைத்துமே அழியக்கூடியவை என்று நினைவில் வைப்போம். இவை அனைத்தும் குறுகிய கால சுகத்தை மட்டுமே அளிக்கின்றன. இவற்றில் சதா காலத்தின் சுகம் கிடையாது. இந்த கண்களால் பார்க்கக்கூடிய அனைத்துமே இயற்கையால் உருவாக்கப்பட்டவை. அழகு என்பது ஆத்மாவில் இருக்கிறது. உடல் எவ்வளவுதான் அழகாக இருந்தாலும் ஆத்மா உயர்ந்ததாக இல்லை என்றால், சம்ஸ்காரங்கள் உயர்ந்தவையாக இல்லை என்றால், நடந்து கொள்ளும் விதம் உயர்வாக இல்லை என்றால், வார்த்தைகள் அழகாக இல்லை என்றால், சிந்தனைகள் உயர்வாக இல்லை என்றால், வெளிப்புறமான அழகு வீணானதாக தோன்றும். எனவே நாம் அனைவரும் கண்களை குளிர்விப்போம். யாரது கண்கள் குளிர்ச்சியாக இருக்குமோ அவரே உண்மையான யோகியாவார். பிறரை கூட குளிர்வித்து விடக்கூடிய அதிர்வலைகள் நமது கண்களிலிருந்து வெளிப்பட வேண்டும். கண்களுக்கான மற்றொரு விஷயம், எந்த கண்களால் நாம் பகவானை காண்கிறோமோ அந்த கண்கள் மூலம் பிறருடைய தீமைகளை நாம் பார்க்கலாகாது. நமது வாயினாலும் பிறர் பற்றிய தீய விஷயங்களை நாம் பேசக்கூடாது. எந்த காதுகளால் பகவானுடைய அமுத மொழியை நாம் கேட்கிறோமோ அந்த காதுகளின் மூலம் பிறர் பற்றிய தவறான விஷயங்கள், நிந்தனை, கேலி, கிண்டல் ஆகியவற்றை நாம் கேட்கக்கூடாது. இவ்வாறு செய்வோமானால் நமது கர்மேந்திரியங்கள் குளிர்வடைந்துவிடும். அவை நமது வசத்திற்கு வந்துவிட்டதாக அனுபவமாகும். மேலும் அப்போது நமக்கு அதீந்திரிய சுகம் அனுபவமாகும். நமது கர்மேந்திரியங்கள் ஆமையை போன்று உள்நோக்கு முகமாக ஆகிவிடும். வெளிநோக்கு முகமான இவற்றின் கவர்ச்சி சதா காலத்திற்காக அழிந்துவிடும். எனவே வாருங்கள், நாம் சுயராஜ்ய அதிகாரியாக ஆவோம். மாஸ்டர் சர்வசக்திவானாவோம். கர்மேந்திரியங்கள் மீது வெற்றியடைந்தவராக ஆவோம். ஒவ்வொரு அங்கத்தையும் குளிர்வித்து விடுவோம். ஓம் சாந்தி.